أشهد أن محمدا رسول الله.
ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லக்கூடிய கருத்தோதிக்கும். ராவேல படுக்க போறீங்களா? பள்ளியில தூங்குறீங்க, வீட்டில் தூங்குறீங்க, எங்கேயாவது தூக்க எங்கேயாவது தூங்க போய்த்திருக்கிறீங்க. ஹதீஸ்ல வந்திருக்கிறது, ஹவுலா பின்த் ஹக்கீம் சொல்றார், கால சமிஅத்து காலத் சமிஅத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல் மன் நஸல மன்சிலன். ராவேல போய்த்த இடத்துல தூங்க போறீங்க, நாங்க டிராவல் பண்றோம், பிரயாணத்துல போறோம், எங்க தான் போய்த்து தூங்க போனாலும் சரி, யாருக்கு தெரியும் கட்டிலே கீழே என்ன இருக்குது? யாருக்கு தெரியும் மெட்ரஸு கீழே என்ன இருக்குது? யாருக்கு தெரியும் மெட்ரஸு கீழே என்ன இருக்குது? இன்றைக்கு மெட்ரஸை விட பிரச்சனை, பாம்பை விட பிரச்சனை, என்ன கேமரா வச்சுக்கோ தெரியாது. எதுக்குள்ள கேமரா இருக்குது கண்ணுக்கு தெரியாத கேமராக்கள். உலகத்தில் டெக்னாலஜி வளர்ந்ததல்ல, என்ன மனிதனுடைய பிரைவசி இல்ல போயிட்டுது. மனிதனுடைய ஒரு பெண்ணுடைய பிரைவசி இல்லை, ஒரு சமூகத்துடைய பிரைவசி இல்லா போயிட்டுது. எல்லாம் என்ன செய்யப்படுது? அண்டர் அப்சர்வேஷன், அல்லது அது எல்லாம் என்ன செய்யப்படுது? வாட்ச் பண்ணப்படுகிறது. அப்ப நாங்கள் டெரரிஸ்ட் அல்ல. ஒவ்வொரு மனிதனுக்கும் என்ன இருக்குது? ஒரு பிரைவசி இருக்குது. அப்ப ஒரு இடத்துக்கு போயிட்டீங்க, என்ன துவா ஓதணும்? அஊது பிகலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி மின் ஷர்ரி மா ஹலக். இந்த இடத்தில் இருக்கக்கூடிய அத்தனை வகையான ஷர்றுகளை விட்டும் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன், காருமானம் தேடுகிறேன் என்று சொன்னால் அந்த இடத்தை விட்டும் நகன்று போகும் வரைக்கும் எந்த ஒரு தீங்கும் உங்களை தீண்டாது என்று சொல்லி ஹதீஸ் திர்மிதியில முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே அஊதுடைய சிறப்புகள்.
شكرا يا ربي، شكرا، هديت قلبي، شكرا، نورت دربي، شكرا، شكرا يا رب.